வணக்கம். இன்றைய பார்வையுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. ஒரே தேசிய இன திரள் நிலையில் உள்ள ஈழத்தமிழினத்தின் உள்ளூர் மற்றும் டயஸ்போரா பரப்பில் தொடர்ந்தும் முரண்நிலைகள் நீட்சிப்படுத்தப்படுவது கவலைக்குரிய ஒரு விடயமாக மாறிக்கொள்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் Chemmani உட்பட்ட முக்கியமான விடயங்களை தொட்டு ஐநா மனித உரிமை பேரவைக்கு தமிழரசியல் கட்சிகளும் குடிசார் சமூகமும் கடிதம் ஒன்றை அனுப்பி கொண்ட போது அந்த கடிதத்தில் ஒப்பமிட மறுத்து தமிழரசு கட்சி முரண்டு பிடித்த நகர்வு முதல் ஈழத்தமிழ் டயஸ்போரா என்ற அடையாளத்தில் பெரும் வகிவாகத்தை கொண்ட கனடாவில் அதன் முக்கியமான தமிழர்களின் ஒன்று கூடல் ஒன்று மீளெடுக்கப்பட்ட நகர்வு வரை இந்த சொந்த செலவு சூனிய வைப்பு முரண்நிலைகள் தொடர்கின்றன. ஈழத்தமிழர்களை மலினப்படுத்த ஏற்கனவே போதும் போதும் என்ற வகையில் சூட்சுமங்கள் விரவியுள்ள நிலையில் இந்த உள்ளூர் டயஸ்போரா குடுமிப்பிடிகள் மற்றும் முரண்நிலைகள் அதிகமாக தற்போது கிளம்பி வருகின்றன. அந்த வகையில்தான் புலம்பெயர் ஈழத்தமிழர்களின் கனடா ஒன்றுகூடல் தற்போது மீளெடுக்கப்பட்டமை ஒரு பாதகமான விடயமாக நோக்கப்படுகிறது. நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்களின் பிரசனம், நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட அங்காடிகளின் பிரசன்னம், இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களின் ஒன்றுகூடல் என உலகின் மிகப்பெரிய ஈழத்தமிழர்களின் திருவிழாவாக கனேடிய விழா உள்ள நிலையில் அந்த விழா இந்த முறை மீளெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பெருவிழாவானது வெறுமனவே ஒன்று கூடல் அல்ல, மாறாக கனேடிய ஈழத்தமிழர்கள் மேற்பார்த்து இல்லையென்றால் கனேடிய தமிழர்கள் மேற்பார்த்து ஈழத்தமிழ் மக்களின் வரலாறு, அவர்களின் பண்பாட்டு கலாச்சாரத்தின் ஒரு வெளிப்பாடு என்ற நிலை இருந்த பின்னணியில் சிடிசி அல்லது கனேடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பு இந்த விழாவை மீளெடுத்துள்ளமை தற்போது கனேடிய தமிழர் சமூக பரப்பில் கொதிநிலைக்குரிய ஒரு பேசுபொருளாகவும் வாத பிரதிவாதமாகவும் நீட்சிப்படுத்தப்படுகின்றது. கனேடிய அரசியலில் அண்மை காலமாகவே விடுதலை புலிகள் தொடர்பான ஒரு வலிந்த புயல் கனேடிய வலதுசாரி ஊடகங்களால், குறிப்பாக நேஷனல் போஸ்ட் மற்றும் குளோபல் tamil news போன்ற ஊடகங்களால் திட்டமிட்டு நகர்த்தப்படுவது மறைபொருளான ஒரு விடயமல்ல.
கனடாவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் எல்லை பாதுகாப்பு பொறுப்பான உயர் அமைச்சு பதவியில் இன்று கரி ஆனந்த சங்கரி என்ற ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர் அமர்த்தப்பட்டாரோ அன்று முதல் கனேடிய வலதுசாரிகள் கரி ஆனந்த சங்கரியை வளையம் கட்டி வரும் நிலையில்தான் இப்போது இந்த ஆண்டுக்கான கனேடிய தமிழர் விழாவும் மீளெடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவில் ரணில் விக்ரமசிங்க அரசு தலைவராக இருந்தபோது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியில் tamil diaspora எனப்படும் புலம்பெயர் தமிழ் சமூகத்தில் இருந்த ஜிடிஎஃப் எனப்படும் உலக தமிழர் பேரவையும் ஸ்ரீலங்காவில் அதன் பௌத்த பிக்குகளை கொண்ட ஒரு கட்டமைப்பும் இணைந்து புலம்பெயர் தமிழர்களின் ஆணை இல்லாமல் ஹிமாலய பிரகடனம் என்ற ஒரு நகர்வை செய்திருந்த விடயம் நினைவுக்குரிய ஒரு விடயம். சுவிட்சர்லாந்து அரச நிதியால் நகர்த்தப்பட்ட இந்த இமாலய பிரகடன பொறியில் கனேடிய தமிழ் காங்கிரஸ் விழுந்த விடயமும் கனேடிய அரசாங்கத்தால் பயணத்தடை விதிக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர் மஹிந்த ராஜபக்சவை சிடிசி முகங்கள் இலங்கையில் சந்தித்து நிழற்படம் எடுத்துக்கொண்ட நகர்வும் கனேடிய தமிழர்களிடம் சர்ச்சைகளை உருவாக்கியிருந்தன. இமாலய பிரகடனமானது ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அடிப்படை உரிமைகளை புறக்கணித்து ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களை பாதுகாக்கவும், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க கடந்த வருடம் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நகர்வு என்ற ஒரு பேசுபொருளும் ஐயங்களும் இருந்த நிலையில்தான் இந்த இமாலய பிரகடன காட்சிப்படுத்தல் இலங்கையிலும் டயஸ்போராவிலும் வீரியப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போது ஸ்ரீலங்காவில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சியும் இல்லை. அவரது ஆட்சி மறைந்தே ஒரு வருடமாகின்றது. இமாலய பிரகடனமும் எங்கே என்று தெரியவில்லை, அதுவும் கிடப்பில் போடப்பட்டுவிட்டது. ஆனால் அரச மரத்தை பிடித்த சனி பிள்ளையாரையும் பிடித்தது போல இந்த இமாலய பிரகடனத்தின் நீட்சி இப்போது கனேடிய தமிழர்களின் முக்கியமான மெகா ஒன்று கூடலான திருவிழாவை மீளெடுக்கும் வகையில் பின் அதிர்வுகளை வெளிப்படுத்தி வருகின்றது. குறிப்பாக இந்த இமாலய பிரகடனத்தின் கனேடிய சிற்பி என சுட்டு விரல் நீட்டப்பட்ட கனேடிய தமிழ் காங்கிரசின் நிர்வாக இயக்குனர் டான்டன் துரைராஜாவை மையப்படுத்தி இந்த விடயம் விமர்சனமாக சுற்றிச் சுழல்கிறது. இந்த பின்னர்தான் அந்த அமைப்பால், அதாவது டி சிடிசியால் இந்த மாத இறுதியில் நடத்தப்பட திட்டமிட்ட தமிழர் திருவிழா மீளெடுக்கப்பட்டுள்ளது. ஹிமாலய பிரகடனம் மேற்பார்த்து கனேடிய தமிழ் காங்கிரஸ் எடுத்த நகர்வுகளுக்கு அந்த அமைப்பு பொறுப்பு கூற வேண்டும். அந்த அமைப்பு இந்த விடயத்தில் வெளிப்படை தன்மையை உறுதிப்படுத்த வேண்டும் என கூறப்பட்ட போது அந்த நகர்வுகளை முறையாக செய்யாமல் அந்த அமைப்பில் உள்ள சில முக்கிய முகங்களை பாதுகாக்க இந்த நிகழ்வையே அந்த அமைப்பு மீளெடுத்து விட்டதான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் தற்போது சுற்றிச் சுழல்கின்றன. மறுபுறத்தை கனேடிய தமிழ் காங்கிரஸையும் அது நடத்தும் தமிழர் விழாவையும் புறக்கணிக்கும்படி எழுந்த நகர்வுகளால் இந்த நகர்வுகள் வந்ததான பதில் விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. இதேபோல இமாலய பிரகடனத்தில் விட்ட பிழைக்காக கனேடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பு ஏற்கனவே கழிவிறக்கம் கொண்டு மன்னிப்பு கோரிய பின்னரும் அந்த அமைப்பை சிதைத்துக் கொள்வதிலும் அந்த அமைப்பில் உள்ள சில செயற்பாட்டாளர்களை அங்கிருந்து துரத்திக் கொள்வதிலும் சில தரப்புகள் குறியாக நிற்பதான விமர்சனங்களும் வரத்தான் செய்கின்றன. இப்போது இந்த நிகழ்வை இனிமேல் பொது நோக்கத்தின் அடிப்படையில் நடத்தி கொள்வது குறித்து கனேடிய தமிழர்களின் பரப்பில் ஒரு பேசுபொருள் உருவாகியுள்ளது. குறிப்பாக இந்த நிகழ்வு தனியே சிடிசி எனப்படும் கனேடிய தமிழ் காங்கிரசுக்கு உரியதல்ல, மாறாக அது கனேடிய வாழ் தமிழர்களுக்கு, குறிப்பாக டொரண்டோ வாழ் தமிழர்களுக்கு உரியது என்பதால் இனிமேல் இந்த நிகழ்வை நடத்தி கொள்வதற்கு பொது கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி அந்த கட்டமைப்பை சுயாதீனமாக முடிவெடுக்க அனுமதித்து இவ்வாறான நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்ற பேசுபொருள் இப்போது உருவாக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கனேடிய தமிழர்கள் மத்தியில் மீளெடுக்கப்பட்டமை கசப்பான ஒரு நிலை என்பதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை.